லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் வழங்கும் சங்கர் இயக்கத்தில் கமல்ஹாசன் நடிக்கும் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
பனி விழும் மலர்வனம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு மணிக்கு உங்கள் விஜயில்.
சென்னை பெரம்பூர்ல கடந்த அஞ்சாம் தேதி நடந்த பகுஜன் சமாஜ் கட்சியோட மாநில தலைவர் armstrong கொலை சம்பவம் பெரும் அதிர்வலைகளை வந்து ஏற்படுத்தியிருந்துச்சு. தமிழகத்துல ஒரு அரசியல் தலைவருக்கே பாதுகாப்பு இல்லையா, மாநில அரசு சட்டம் ஒழுங்கு விஷயத்துல கோட்டை விட்டுருச்சா அப்படின்னு பல்வேறு விதமான கேள்விகள் வந்து முன்வைக்கப்பட்டுச்சு. பலரும் ஆளும் திமுக அரசை பெருசா விமர்சிச்சிருந்தாங்க. மறுபுறம் குற்றவாளிகளை பிடிக்க தீவிரமும் காட்டப்பட்டுச்சு. முதல்ல எட்டு பேர், அதுக்கு பின்னாடி மூணு பேர் அப்படின்னு மொத்தம் பதினோரு பேர் வந்து கைது செய்யப்பட்டாங்க. இவங்கள கஸ்டடியில் எடுத்து விசாரிக்க போலீசார் வந்து தீவிரமும் காட்டிக்கிட்டு இருந்தாங்க. இதற்கிடையில கைது செய்யப்பட்ட நபர்கள் உண்மையான குற்றவாளிகள் இல்லை அப்படின்னும் அவர்கள் மீது சந்தேகம் இருக்கிறதாவும் புகார்கள் வந்து எழுந்துச்சு. ஆனா போலீசார் தங்களோட நிலைப்பாட்டுல உறுதியா இருந்தாங்க. இந்த நிலையில தான் குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள்ல ஒருவரான ரவுடி திருவேங்கடத்தை அழைச்சு கொலை நடந்த பின்னணியை விசாரிக்கிறதுக்காக முடிவு செஞ்சாங்க. இதையொட்டி மாதவரம் ஏரி பக்கத்துல போலீசார் வாகனத்துல போய்கிட்டு இருந்தப்போ அப்போ போலீசார்ட்ட இருந்து திருவேங்கடம் தப்பி செல்ல முயற்சித்திருந்திருக்காரு. மேலும் மறைச்சு வச்சிருந்த ஆயுதம் மூலமா தாக்கவும் வந்து பாத்தீங்கன்னா முயற்சித்திருந்திருக்காரு. இதுல இருந்து தப்பிக்கவும் அவர் ட்ரை பண்ணதுனால திருவேங்கடத்தை பிடிக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டனால துப்பாக்கி சூடு நடத்த வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு. அதுல படுகாயம் அடைஞ்ச அவரு சம்பவ இடத்திலே பலியானதா தகவல் வந்து வெளியாயிருந்துச்சு. இதற்கு முன்னாடியே திருச்சியில ரவுடி துரைசாமி கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி என்கவுண்டரும் செய்யப்பட்டாரு. அந்த வரிசையில இப்போ armstrong கொலை வழக்குல சிக்கின திருவேங்கடமும் சேர்ந்திருக்காரு. இதன் மூலமா போலீசார் மிகவும் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க தயங்காது அப்படின்னு ரவுடிகளுக்கு மறைமுகமான மெசேஜ் அனுப்பி இருக்கிறதா பார்க்கப்படுது. இந்த நிலையில தான் ரீசெண்டா armstrong கொலை சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சிகள் போலீசார் வந்து வெளியிட்டிருந்தாங்க. இது பார்க்கக்கூடியவங்களை பதற வைக்கிற வகையில வந்து இருந்துச்சு. ரொம்பவும் கொடூரமான முறையில அவரை தொடர்ந்து வெட்டி குற்றவாளிகள் வந்து அதுல தப்பி செல்ற மாதிரியான விஷயங்கள் வந்து அதுல காட்டப்பட்டிருந்துச்சு. மேலும் குற்றவாளிகள் எங்கிருந்து வராங்க, கொலை எப்படி திட்டமிட்டு அதை வந்து அரங்கேற்றினாங்க, அப்படிப்பட்ட விவரங்கள் எல்லாமே அந்த வீடியோல வெளியிட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம சிசிடிவி காட்சியில இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் அடையாளப்படுத்தக்கூடிய வகையில புகைப்படம், அவங்களோட பெயர் எல்லாத்தையுமே இணைச்சிருந்தாங்க. குற்றம் சாட்டப்பட்ட நபர்களை அழைச்சிட்டு போய் குற்றம் எப்படி நடந்துச்சு அப்படின்றத நடிச்சு காட்டுறதுல சில சிக்கல்கள் இருந்ததா சொல்லப்படுது. ஏன்னா அவங்களோட உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்க காரணமா இருக்கும் அப்படின்றதுனால வீடியோ மூலமா நடத்தி காட்டி சம்பவத்தை குற்றவாளிகளை உறுதிப்படுத்தியிருக்காங்க. லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் வழங்கும் சங்கர் இயக்கத்தில் கமல்ஹாசன் நடிக்கும் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
பனி விழும் மலர்வனம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு மணிக்கு உங்கள் விஜயில்.